பாட்டிலுக்குள் மேகம். நமக்கு தேவையான சில பொருட்கள்: 2 லிட்டர் அளவுள்ள பிளாஸ்டிக் பாட்டில், தீப்பெட்டி, சூடான நீர். பாட்டிலின் 1/3 பாகம் வரை சூடான நீரை நிரப்பவும். இனி தீக்குச்சியை கொளுத்தி பாட்டிலுக்குள் போடுங்கள். உடனே பாட்டிலின் மூடியை மூடிவிடுங்கள். புகை உள்ளே இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். பாட்டிலை லேசாக அழுத்திவிடுங்கள். என்ன ஆகிறது என்று பாருங்கள். பாட்டிலை முதல் முறை அழுத்தும்போது எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் இரண்டாவது முறை விடும்போது புகையாக தோன்றுகிறது. மறுபடி அழுத்தும்போது அது காணாமல் போய்விடுகிறது. அழுத்தும்போது மறைகிறது, விடும்போது தோன்றுகிறது. பிரமாதம்! காரணம், சூடான நீர் ஆவியாகும்போது பாட்டிலின் உள்ளே இருக்கும் காற்றில் நீராவியை சேர்க்கிறது. நீராவி உறைந்து சிறிய மேகங்களின் கூட்டம் போல் ஆகிவிடுகிறது. நீராவி அதிகம் வரும்போது அது உறைந்து இறுகிப் போகிறது. பாட்டிலை அழுத்தும் போது காற்றின் அழுத்தம் குறைந்து விடுகிறது. இது மேகத்தை உருவாக்குகிறது. அதிசய உண்மைகள். சீட்டுக்கட்டில் ஹார்ட்ஸ் ராஜாவுக்கு மட்டும்தான் மீசை இல்லை.